பிரான்சில் புகலிடம் கோரும் இலங்கையர்களின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு, நாடு கடத்தப்படும் பலர். பிரான்சில் கடுமையான குடியேற்ற சட்டங்கள் உள்ள போதும் புகலிடம் கோருவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. புகலிடம் கோருவோரில் இலங்கையை சேர்ந்தவர்களும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் போர் நிறைவுக்கு வந்துள்ள நிலையில் தமிழர்களின் புகலிட கோரிக்கைகள் அதிகளவில் நிராகரிக்கப்பட்டு வருகின்றன. புகலிடம் கோர தகுதியில்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் பலர் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதுகுறித்து ஊடகங்களூடாக அறிவிக்கப்படுகின்றமை தவிர்க்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் பிரான்சில் புகலிடம் கோருவோரில் இலங்கை 10வது இடத்தில் உள்ளதாக உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வருடத்தில் மட்டும் 3564 இலங்கையர் அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பித்துள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2023ஆம் ஆண்டில் 79% அதிகரிப்பாக உள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அமைச்சுக்கு வெளியிட்ட தகவலுக்கு அமைய ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் முன்னிலையில் உள்ளனர். பிரான்சில் புகலிடம் கோரும் நாட்டவர்களில் முதல் 10 இடங்களில் இலங்கையர்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களை பிரான்சில் புகலிடம் கோருவோரில் முன்னிலையில் உள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. 2023ஆம் ஆண்டிற்கான பிரான்சில் புகலிடம் கோரி அதிக விண்ணப்பங்கள் வந்த முதல் 10 நாடுகளின் பட்டியலுக்கு அமைய ஆப்கானிஸ்தானிலிருந்து 16,550 விண்ணப்பங்களும், கெனியாவிலிருந்து 10,512 விண்ணப்பங்களும், துருக்கியிலிருந்து 9,806 விண்ணப்பங்களும், பங்களாதேஷிலிருந்து 9,563 விண்ணப்பங்களும், ஐவரி கோஸ்டில் இருந்து 9,562 விண்ணப்பங்களும், கொங்கோவிலிருந்து 8,813 விண்ணப்பங்களும், ஜோர்ஜியாவிலிருந்து 6,121 விண்ணப்பங்களும், சூடானிலிருந்து 5,617 விண்ணப்பங்களும், ரஷ்யாவிலிருந்து 4,158 விண்ணப்பங்களும், இலங்கையிலிருந்து 3,567 விண்ணப்பங்களும் கிடைத்துள்ளன.